نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إني أحب أن أكون مغلوبا كريما. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மரியாதைக்குரிய மர்ஹூம் சர்தார் அவர்களின் செல்வ புதல்வர் ஷேக் ராசித் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் சையது முஹம்மது அவர்களின் அன்பு மகள் சாலிஹா மனாலிக்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹு மஜ்லிஸை அல்லாஹ் துவக்கம் செய்கிறான். சங்கை மிக்க உலமாக்கள் நிரம்ப வருகை புரிந்திருக்கிறார்கள். எனக்கு முன்னும் இங்கே சங்கை மிக்க உலமாக்கள் சபைக்கு தேவையான தகவல்களை தந்திருக்கிறார்கள். அனைத்து ஆலிம்களையும் அவர்களின் துஆவை ஆதரவைத்து அன்பு மணாளர் ஷேக் ராசித் நல்ல பண்பான ஒழுக்கம் சார்ந்து குணம் சார்ந்து சாலிஹீங்கள் ஷேகுமார்களின் அரவணைப்பில் வளர்ந்தவர். அல்லாஹ் அவருடைய திருமணம் அவருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதை போல் சாலிஹாவை அமைத்து கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல மணாலியாக நான் பெண் வீட்டுக்காரர்களுக்கு சொல்வேன், என்ன தவம் செய்தீர்களோ இப்படி ஒரு மாப்பிள்ளை அமைந்திருக்கிறார். அவர் ஒழுக்கம் சார்ந்தவர் என்பதை கொஞ்சம் கூடுதலாக எனக்கெல்லாம் அவர் ஹித்மத்து செய்தவர். நான் இந்த பகுதி வந்தால் நீண்ட தூரம் என்னை காரில் அழைத்து செல்வது கூட இருக்கணுங்கிறதுக்காக. என் அன்பு பிள்ளை இங்கே ஆரிஃப் இருக்கிறார், மௌலவி. அவர் நம்மிடத்தில் பையத்தான காலம் முதல் அடுத்தடுத்து இந்த பிள்ளைகளின் தொடர்பை அதிகப்படுத்தியே கொண்டு வருவார். இந்த பகுதியிலே நிறைய முரீதுகள் இருக்கிறார்கள். பொதுவாகவே ஆலிம்கள், சாலிஹீங்கள், ஷேகுமார்களின் தொடர்பு அல்லாஹ்வின் நினைவிலேயே நம்மை வாழ வைக்கும். நான் அடிக்கடி சொல்வது, ஒரு வினாடி நாங்கள் ரப்பை மறக்கிறது இல்லை. ரப்பை மறக்கும் ஒரு வினாடி இருந்தால் அதற்கு முன்பு ரப்பே உன்னோடு எங்களை கொண்டு சேர்த்து விடு கேட்கிற துவா. மறப்பது ரப்பை எப்படி? அந்த தொடர்பில் வாழ்கிறார் ஷேக் ராசித். அல்லாஹ் இந்த மணமக்களை அழகாக ஆக்கி வைப்பானாக. சென்னை பட்டணத்திலிருந்து இப்படி ஒரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்ததற்கு நான் அல்லாஹ்வுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். சாலிஹாவின் வாழ்க்கை சாலிஹாகவே இருக்க வேண்டும். சாலிஹா என்றால் அழகாக இருக்கும், இணக்கமாக இருக்கும், இறைவனுக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை மணமக்கள் வாழ வேண்டும். மணமகளை முன்னிறுத்தி எல்லோருக்குமாக ஒரு இரு செய்திகளை, குடும்ப வாழ்க்கை இறைவன் கொடுத்த கிஃப்ட். உலகத்தில் இந்த ஒரு வாழ்க்கையை யாராலும் வழங்க முடியாது. குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை.
1000 துன்பங்களை களைவதற்கு ஒரே ஒரு வாழ்க்கைதான் என் மனைவி. எழுதி வையுங்கள். புதிய மணாளருக்கு மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் போன்ற பழைய மணாளர்களுக்கு சொல்கிறேன், என் துன்பம் சோகம் களைவதற்கு என் மனைவியே காரணம். மனைவியையே துன்பமாக ஆக்கிக் கொண்டவர்களை நான் என்ன சொல்வது? மனைவியே சோகமாக மாற்றிக்கொண்டவர்களை என்ன சொல்வது? வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி இல்லை என்று சொல்பவர்களை பார்த்து நான் வருத்தப்படுகிறேன். உங்கள் வீடு நிம்மதி தர வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். லிதஸ்குனு இலைஹா, உன் மனைவி உனக்கு நிம்மதி தர வேண்டும். இன்றைக்கு நாங்கள் அல்லாஹ் நாடும் இடமெல்லாம் போகிறோம். காரணம் தெரியுமா? எங்கள் வீடு எங்களுக்கு நிம்மதி தருகிறது. என் மகளால் நான் நிம்மதி பெறுகிறேன், என் மனைவியால் நிம்மதி பெறுகிறேன். நான் எங்கு சென்றாலும் வாழ்த்து சொல்லி அனுப்புகிறார்கள். இங்கே நான் வந்த பின்னால் ஒவ்வொரு நிமிடமும் எப்படி இருக்கிறார்கள் என்று எங்கள் மீது கவனம் வைக்கிறார்கள். அழகான குடும்பம் இல்லையா? சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணாளருக்கு சொல்கிறார்கள், உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்துங்கள். யாருக்கு அந்த பாடம்? நபி பெருமானார் என் தொழுகையில் மாத்திரமா முன்மாதிரி? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் இரவு வணக்கத்திற்கும் இறை நெருக்கத்திற்கும் முன்மாதிரி என்று சொல்வதோடு என் இல்லறத்துக்கும் அவர்கள் அல்லவா முன்மாதிரி? என்னை பார் என்று சொன்ன மாமனிதர் இல்லையா? உலகில் வாழ்ந்த அரசியல் தலைவர்களாகட்டும், ஆன்மீக தலைவர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையில் பல பேர் தோற்று போனார்கள். நான் என் மனைவிக்கு நல்ல கணவன் என்று உலக அரங்கில் சொன்ன செய்தியை இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவியர்களுக்கு நான் ஒரு நல்ல கணவன். கேளுங்கள் என் மனைவியர்களை, அழகாக வாழ்ந்திருக்கிறேன், அவர்களின் மகிழ்ச்சியில் நான் இருக்கிறேன். வீட்டுக்கு வந்து மாணவி என்ன செய்வார்கள்? திருக்குர்ஆன் ஓதுவார்களா? மக்களுக்கு பாடம் நடத்துவார்களா? வணக்கத்திலும் தியானத்திலும் தவத்திலும் இருப்பார்களா? இல்லை. ஒரு பெரிய நபி, உலகமெல்லாம் இந்த சமூகத்திற்கு அல்லாவை ஞாபகப்படுத்திய நபி, வீட்டுக்குள்ளே குர்ஆன் ஓதுவார்களா? திக்ரில் இருப்பார்களா? முராகபா முஷாஹதா என்னும் இறை நெருக்கத்தில் இருப்பார்களா? இல்லை. கான ஃபீ அமலி அஹ்லிஹி, மனைவியர்களின் பணிவிடையில் இருப்பார்கள். என் வீட்டில் என் ரப்பு என் மனைவியின் சந்தோஷத்தில் கிடைக்கிறான். பள்ளிவாசலில் தொழுகையில் கிடைக்கிற ரப்பு வீட்டில் மனைவியின் திருப்தியில் கிடைக்கிறான். அல்லாவை போய் பள்ளிவாசலில் மட்டுமா தேடுகிறீர்கள்? உங்கள் மனைவியின் சந்தோஷத்தில் தேடுங்கள், உங்கள் பிள்ளைகளின் திருப்தியில் தேடுங்கள் ரப்பை.
ரப்பு யாயித்து இருக்கிறான், எங்கும் இருக்கிறான், கலந்து இருக்கிறான், நிறைந்திருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான். அந்தந்த இடங்களில் அழகாக நடப்பதால் அல்லாஹ் கிடைக்கிறான். அந்தந்த இடங்களில் சர்க்காரை ஆலம் தன் அன்பு மனைவி சஃபியாவோடு ஒரு பயணம். திருமண வாழ்த்து தான். 5 நிமிஷம் கூடனா ஒரு 10 நிமிஷம். ஆனால் மணாளர் ஷேக் ராசிதுக்காகவே இந்த பயணம். இன்னைக்கு நான் வரும் வாய்ப்பு ரொம்ப குறைவு. மதரசாவின் காலங்களின் நிறைவு காலம், சிலபஸ் முடிக்கணும். 1000 பாடங்கள் பணிவிடைகளுக்கு இடையே வந்தாகணுங்கிற ஒரு பெரிய உறுதியோடு அவரும் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தார் ஹஸ்ரத் வரணும்னு சொல்லி. நான் வாழ்த்துவதற்காக வருகிறோம். இன்னொரு விஷயம் தெரியுமா? வாழ்த்துவதற்காக நாம் தூய இதயத்தோடு வந்தால் வாழ்த்துக்கள் அத்தனையையும் அல்லாஹ்வும் கபூல் செய்கிறார். அவர் நல்லா இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், குழந்தைகளோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அவர் மனைவி அவருக்கு தோள் கொடுத்து துணை நின்று அவருக்கு தேவையான எல்லா இடத்தையும் நிரப்புவாள் என்று நம்பிக்கை வைக்கிறோம். நான் ஒரு இரு செய்திகளோடு முடித்துக் கொள்வேன். மாநபி அவர்கள் ஒரு பயணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன் அன்பு மனைவி சஃபியாவோடு, தோழர்களும் இருக்கிறார்கள். சஃபியா நாயகிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. அம்மா எதுலையுமே ரொம்ப பெர்ஃபெக்டா இருப்பாங்க, எல்லாத்துலேயுமே நீட்டா இருப்பாங்க. அவங்க ட்ரெஸ்ஸில் இருந்து இருக்கும் இடம் வரையிலும் வித்தியாசம் அம்மாட்ட பழக்கம். வாகனம் கூட அம்மா வச்சுக்கிற வாகனம் மாதிரி யாரும் வச்சுக்க முடியாது. நான் எல்லாருக்கும் சொல்றேன், ஹசரத் இந்த மாதிரி செய்தியெல்லாம் சொன்னேன்னா எங்க பொஞ்சாரிமார்கள் படாத பாடுபடுத்திடுவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. மாநபியின் அழகிய சுன்னத். சஃபியா வித்தியாசம், உடையில் இருக்கும் இடத்தில் ரொம்ப நீட்டா இருப்பாங்க. அவங்க வாகனமா அந்த மாதிரி ஒரு வாகனம் கிடையாது. அதை அனுமதிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மாவுக்கு விருப்பம். அப்படி ஒரு நாள் ஒரு பயணம், ரொம்ப அந்த வாகனத்தை பார்த்தா கவர்ச்சியா இருக்கும், வீரநடை போடுகிற வாகனம். அம்மா ஏறிட்டாங்க, பயணம் ஆயிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று அந்த வாகனம் கொஞ்சம் மிரண்டு வாகனம் தன்னா கீழே இருக்க அம்மா விழுந்துட்டாங்க. சஃபியா நாயகி கீழே இறங்கி உட்கார்ந்துட்டாங்க. எல்லா வாகனமும் போகிறது, இந்த வாகனத்தை எந்த வாகனத்தாலும் உந்த முடியாது என்றிருந்த காலம் தாண்டி இது கீழே படுக்க மத்தைய வாகனம் உந்த அம்மா உட்கார்ந்தவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு கௌரவ பிரச்சனை. ஆனால் பண்பாளர், மகத்துவமிக்க பெண்மணி, மாநபியின் அன்பு மனைவி, உலக மூமின்களின் தாய், அவர்கள் விஷயத்தில் நான் உயர்வாக பார்ப்பது என் கடமை, ஒவ்வொரு மூமினுக்கும் கடமை. அம்மா அழுதாங்க. சர்க்காரை ஆலம் முன்னால போறாங்க. செய்தி, சஃபியா நாயகி வாகனத்திலிருந்து கீழே இறங்கிட்டாங்க, வாகனம் மிரண்டு கீழே விழுந்து விட்டது. உடனே பயணத்தை நிறுத்துறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவெளி, 1000 தோழர்கள் வருகிறார்கள்.
என்ன நினைப்பார்கள்? மனைவிக்காக பயணத்தை நிறுத்தினார்கள் என்று நினைக்க மாட்டார்களா? இல்லை, நினைக்க வேண்டும். மனைவி எத்தனை பெரிய ஸ்தானம். மனைவி கீழே இறங்கி விட்டார்கள், அழுகிறார்கள் என்றால் எல்லாவற்றையும் கொஞ்சம் ஒதுக்கிவிட்டு மனைவிக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று உலக வரலாறு எழுத வேண்டும். உத்தம நபிகள் அப்படியே நிறுத்திவிட்டு ஓடி வருகிறார்கள். அம்மா பக்கத்தில் உட்கார்ந்து ஃபமஸஹ வஜ்ஹஹா பியதிஹி, தன் பரக்கத்து நிறைந்த கையை எடுத்து அம்மாவின் முகத்தில் வடியும் கண்ணீரை துடைத்துவிட்டு அவங்க சொன்ன ஆறுதல் வார்த்தையில நிறைய இருக்குது. அதை பக்குவமா நான் இப்படி சொல்றது, எம்மா ஏன் அழுகிறீங்க, உங்களை சுமக்கிற தகுதி இந்த வாகனத்துக்கு இல்லை. அதை பக்குவமா, உங்களை சுமக்கிற தகுதி இந்த வாகனத்துக்கு இல்லை, எதுக்கு அழுகை? அம்மாவை உற்சாகப்படுத்துகிறார்கள், ஆசுவாசப்படுத்துகிறார்கள். தன் மேனியில் அம்மாவை சாய்த்து கொண்டு கண்ணீரை துடைக்கிறார்கள். நம்ம மாதிரி ஆட்கள்லாம் பொது இடத்துல உட்கார்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறியேன்னு இன்னும் கொஞ்சம் சத்தத்தை போட்டு இன்னும் ரெண்டு கண்ணீரை சேர்த்து வடிய வச்சிருவோம். இல்லை, உன் மனைவி கண்ணீர் வடிக்கும் நேரம் நீ தோள் கொடுக்கும் நேரம், துணை நிற்கும் நேரம். ஆசுவாசப்படுத்த வேண்டும், அமைதிப்படுத்த வேண்டும், மகிழ்விக்க வேண்டும், அம்மாவின் சந்தோஷத்திற்கு வகை செய்ய வேண்டும். பெண்கள் வீட்டில் கண்ணீர் வடிக்கிறார்களா, அந்த கண்ணீர் அர்ஷு வரையிலும் போகும். அல்லாஹ்வுக்கு கோபமான நேரம் பெண்கள் கண்ணீர் வடிக்கிற நேரம். உங்க மனைவியர்கள் கண்ணீர் வடிக்க விட்டு விடாதீர்கள். மனைவியை அடிப்பவன் நல்ல கணவனே இல்லை. இமாம் திர்மிதி எழுதுவார், லைஸ உலாயிக பிஹியாரிக்கும், உங்களில் மனைவியை அடிப்பவன் நல்ல கணவனே இல்லை. எழுதி வையுங்கள், உங்கள் மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். எந்த வீட்டில் சலசலப்பு இருக்குமோ, சண்டைகள் இருக்குமோ, குடும்பத்தில் அப்பப்போ கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தால் சரி செய்யுங்கள். உங்கள் மனைவிக்காக நீங்கள் அழகானால் உங்களுக்காக அவர்கள் அழகாகுவார்கள். நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். அம்மாவை சமாதானப்படுத்தி கண்ணீரை துடைத்து அழகான இன்னொரு வாகனத்தில் ஏற்றி அவர்களை உட்கார வைத்த போது அந்த முகத்தில் சிரிப்பு வந்தது. இப்போது என் பெருமான் மகிழ்கிறார்கள். இந்த அழும் கண்ணீரை, இந்த அழும் முகம் நான் விரும்பவில்லை, சிரித்த முகமே எனக்கு விருப்பம். நம்ம நிறைய பேர் மனைவியை அள வச்சு பார்ப்பதில் ஒரு குஷி. அந்த அம்மா அழுதா இவருக்கு சந்தோஷம். காலையில் அழ வச்சுட்டா இவர் லுகரே திருப்தியாக தொழுவார். இல்லை, எனக்கெல்லாம் எங்கள் வீட்டம்மா நேற்று திடீர்னு ஃபோன் அடித்தான், கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் அசதியாக இருக்குன்னாங்க. என்னுடைய எல்லா பயணத்தின் வேலைகளையும் அமைதிப்படுத்திட்டு பள்ளியில் போய் ரெண்டு ரக்கா தொழுது, யா அல்லாஹ் கொஞ்சம் சோர்வுங்கிறாங்க. அவர்களின் உற்சாகம்தான் என் தீனின் ஹித்மத்.
லோகருக்கு பின்னால் ஃபோன் அடித்து கேட்டேன், நல்லா இருக்கிறேன். நான் அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், கேட்டால் கொடுக்க தயார். ஃபதுஊனி அஸ்தஜிபு லக்கும், கேளு கொடுக்கிறேன். இன்னொரு விஷயம், நான் அவன்கிட்ட தான் கேட்பேன், யார்ட்டையும் கேட்க மாட்டேன், உறுதி எடுங்க. என்னை பொறுத்தவரையில் அவனை தவிர யார்ட்டையும் கேட்டதே இல்லை, கேட்கவும் மாட்டோம், கேட்கவும் தெரியாது. கேளுங்கள் கொடுப்பான், கடன் நிறைவுபடுத்துவேன். என் பெருமான் சொன்னாங்க, உங்களில் உயர்ந்தவங்களாக வெற்றி பெறணுமா குடும்பத்தில், உங்க மனைவிக்கு உங்களுக்கு விவகாரத்தில் உங்க மனைவி ஜெயிக்கணும், நீங்க தோத்து போயிடணும். என்ன மனைவி ஜெயிக்கணும், நீங்க தோத்து போயிடணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தோல்வி செய்வானா? ஆமீனே வரலையே. அவ்வளோ சீக்கிரமா அவங்கள ஜெயிக்க விடுறதா? இன்னி உஹிப்பு அன்னகூன மக்லூபன் கரீமா, என் மனைவிக்கும் எனக்கும் உள்ள விவகாரத்தில் என் மனைவி ஜெயிக்க வைத்து நான் தோற்று போக பிரியப்படுகிறேன். நபி பெருமானாரை யாராலும் ஜெயிக்க முடியாது. பெருமானாரை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வம்சம் உலகத்தில் பிறக்கல. ஆனால் என் மனைவியை ஜெயிக்க வைத்து நான் தோற்று போக பிரியப்படுகிறேன். அந்த வார்த்தையை அழகாக சொல்லி முடிப்பேன். அந்த தோல்வி, உலகத்தில் தோல்வினா அவமானம், கேவலம், இழிவு நினைக்கிறோம். மனைவிட்ட தோற்று போனால் அந்த தோல்வி மகுலூபன் கரீமா. உலகத்திலேயே ஒரு தோல்விக்கு சங்கை இருக்கும் என்றால், கண்ணியம் இருக்கும் என்றால், மனைவிட்ட தோத்து போங்க, அந்த தோல்வி சங்கையான தோல்வி, கண்ணியமான தோல்வி. எல்லாம் அல்ல அல்லாஹ் அழகான மணாளராக என் அன்பு பிள்ளை ஷேக் ராசித் அவர்களையும் அன்பு மணாலி அருமையான அன்பு சகோதரி சாலிஹாவையும் அல்லாஹ் இணைத்து வைப்பானாக. சாலிஹாவின் குடும்பத்திற்கு பரக்கத் செய்வானாக. இங்கே எங்களுடைய சர்தாரினுடைய மகன் அவரோடு இணைகிறார். எல்லாம் அல்ல அல்லாஹ் இவர்களின் வாழ்வில் வளமான எதிர்காலத்தை வழங்குவானாக, செழுமையான வாழ்வை வழங்குவானாக. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக வைத்து வாழச் செய்வானாக. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுக்கணும், கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சில நேரத்தில் மனைவி கோவப்படுவாங்க, நம்ம அமைதியாயிடணும். கோபம் ஒன்றும் நம்ம சொத்து இல்லை. பொம்பளைங்க கோவப்பட்டால் நான் ஆணாதிக்கம்லாம் கூடாது. மனைவி கோவப்பட்டால் நம்ம அமைதியாயிடணும். நம்ம கோவப்பட்டால் நீங்கள் அமைதியாக இருந்தோன்னு பாடம் படித்து கொடுத்துடணும். நான் ஃபஸ்ட்டு நைட்டு என் மனைவிட்ட சொன்னேன், எனக்கும் கோபம் வரலாம், நீங்கள் நம்பி வந்திருக்கீங்க, ஆலிம்ஷா நேர்மையாக இருப்பார், ஆலிம்ஷா தான், அதெல்லாம் மாற்றம் இல்லை, எனக்கும் கோபம் வந்துடலாம், எனக்கு கோபம் வந்தால் நீங்கள் அமைதியாயிடுங்க, உங்களுக்கு கோபம் வந்தால் நான் அமைதியாயிடுவேன். என்னுடைய முதல் இரவில் என் மனைவிக்கு நான் சொன்ன அறிவுரை, கோபம் வரலாம், ஆனால் ஒருவர் கோபப்படும் போது இன்னொருவர் அமைதியாகணும், இல்லை என்றால் வாழ்க்கை ஆயிரம் கேள்விகளை எழுப்பும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அன்பு தழும்பிய வாழ்வை வாழச் செய்வானாக. நான் செய்த அறிவுரை என் பிள்ளை ராஷிதுக்காக மாத்திரமல்ல, உங்கள் எல்லோருக்கும் எனக்குமாக. நம்ம குடும்பத்தில் ஏதேனும் ஒரு திருப்தி இல்லையா, இன்றைக்கே திருப்திப்படுத்துங்கள். உங்களை ரப்பு உங்கள் வீட்டிலேயே நெருக்கமாக்கிக் கொள்வான். அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளின் இல்மில், ஈமானில், அமலில், ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு அவன் பேரருளால் குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. குடும்ப வாழ்க்கையில் நமது பிள்ளைகளும் இந்த மணமக்களும் கணவன் மனைவியாக வாழும் இடத்தில் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக பார்த்து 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 ரசித்து ரசித்து வாழச் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காரூணிய சீலர் சுந்தர நபிகள் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து இங்கே வந்திருக்கிற நமது மரியாதைக்குரிய ஜமாத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட நிர்வாகிகள் எல்லோருடைய துஆவுக்கும் நான் ஆதரவு கொண்டவனாக என் வார்த்தைகளை, வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.